வணக்கம். தமிழன் செய்தி களம். ஒகேனக்கல் அருவியில் தண்ணீர் கொட்டத் தொடங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் வழியாக காவிரி ஆறு கர்நாடகத்தில் இருந்து தமிழகத்திற்குள் நுழைகிறது. ஒகேனக்கல்லில் ஐந்தருவி, சினியருவி, மெயினருவி ஆகியவை உள்ளன. இங்கு தண்ணீர் பாய்ந்தோடும் காலங்களில் பரிசல்களில் சுற்றுலா பயணிகள் பயணம் செய்வார்கள். மேலும் முதலைப்பண்ணை, சிறுவர் பூங்கா, எண்ணெய் குளியல் செய்ய ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக ஒகேனக்கல் அருவி தண்ணீரின்றி வறண்டு காணப்பட்ட நிலையில் ஒகேனக்கல் அருவியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பரிசல் இயக்கும் பணி தொடங்கியுள்ளது. இதேபோல் அருவியில் தண்ணீர் கொட்டுவது அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்து ஒகேனக்கல்லில் குவியத் தொடங்கியுள்ளன.